என் ஓனர் பையன் இருக்கானே, எங்கெல்லாம் வாடகைக்கு போகிறோமோ பொழுது விடிஞ்சா போதுங்க, ஒரு பக்கெட்டு தண்ணியை பிடிச்சி கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அதை இவன் குளிக்கிறான்னு இல்லையோ என்னைய மட்டும் டெய்லியும் குளிக்க சொல்லி ஒரே டார்ச்சர் பண்றாங்க. டே ஓனரு, பெரிய பெரிய ஹோட்டல்ல எல்லாம் வண்டி கழுவுறதுக்கே விட மாட்டாங்களேடா, உனக்கு மட்டும் தண்ணி எங்கடா இருந்து கிடைக்குது? உப்பு தண்ணியா நல்ல தண்ணியான்னு பாத்துக்கடா. நீ வாட்டு உப்பு தண்ணி எடுத்து ஊத்தி விட்றாத, அது வேற எனக்கு சேராது. அலர்ஜி மாதிரி உடம்பெல்லாம் அங்கங்க வெள்ளை வெள்ளையா பூத்துக்கும், அப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாதுடா.
பின்னாடி பாரு, எவ்வளோ பெரிய ஸ்டார் ஹோட்டலாக இருந்தாலும் அப்படியே மாசாக ஒன்று குளிக்க வச்சோமா, அதான் நம்ம கெத்தை. எப்படி எப்போவுமே நம்ம தான், புரியுதா?
எதுக்குடா இப்படி பச்சை பொய் பேசுற? வர்ற கஸ்டமர் வண்டியை வரும் மயிறு மாதிரி வச்சிருக்கான்னு காரி மூஞ்சில துப்பி வாங்குற பயத்துல யாருக்கும் தெரியாம திருட்டுத்தனமா வண்டி கழுவிட்டு இருக்கிறான் நாயி. இதுல மாசா கழுவுறாராம் மாசா. நீ வண்டி கழுவுன விஷயம் மட்டும் செக்யூரிட்டிக்கு தெரிஞ்சதுன்னு வையே, மாசா இல்ல முட்டை கோசாங்கிறது அப்புறம் தெரிய முடியுமாப்பிள்ள உனக்கே? நம்ம வீடியோஸ்க்கு லைக்கை போடுங்க, அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க.